இந்த எதிரி ஞானசேகருக்கு எதிரான பதினோரு குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு பதினோரு குற்றங்களுக்கும் அவர் வந்து தகுதியுள்ளவர் அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லிருச்சு அவர் மீது பதினோரு குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பில் சுமத்தப்பட்டன பதினோரு குற்றங்களையும் அவர் அவர் அரசு தரப்பு வந்து அதை நிரூபித்து சாட்சியங்கள் ஆவண சாட்சியங்கள் மற்றும் தடை அறிவியல் துறை சாட்சியங்கள் எல்லாத்து மூலையும் எல்லா மூலமாகவும் அது வந்து நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் குற்றவாளி அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றத்தினால இன்றைக்கு கூறப்பட்டுள்ளது அந்த தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறத இரண்டாம் தேதி வெளியிடப்படும் டூ சிக்ஸ் அன்றைக்கு வெளியிடப்படும் அப்படின்னு மாதி மாண்புமிகு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால் அவர் வந்து தனக்கான தண்டனை விவரத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ஞானசேகர் கிட்ட கேட்டப்போ ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும் நான் தான் பிரெட்வினர் ஆஃப் த ஃபேமிலி அப்படின்னு எல்லாம் சொன்னார் அரசு தரப்பில் அதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது அது போக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நீதிமன்றத்தில் கோட் பண்ணி கொடுத்துருக்குறோம் மற்றபடி தண்டனை விவரங்கள் வந்து

ஜெயப்பிரகாஷ் நாராயணன் இருவரும் தான் இந்த வழக்கில் எதிரிக்காக ஆஜராகும்படி நீதிமன்றத்தில் ஒத்துழைப்பட்டது அதன்படி இந்த வழக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சாட்சிகள் விசாரணை செய்து சாட்சிகள் அனைத்தையும் குறுக்கு இல்லாமல் நடைபெற்று அதன் பிறகு எதிர்வாதம் முடிந்து இன்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டது இந்த தீர்ப்பில் எதிரி ஞானசேகரன் மீது சுமத்தப்பட்ட பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கு நிறுவனம் செய்யப்பட்டதாக கூறி அவரை குற்றவாளி என நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது அந்த அவருக்கான தண்டனை விவரங்களை திங்கட்கிழமை இரண்டாம் தேதி ஜூன் இரண்டாம் தேதி அறிவிப்பதாக நீதிமன் நீதிபதி கூறியுள்ளார் இந்த தினம் தண்டனை விவரம் தெரிந்த பிறகு தான் அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும் அப்பீல் போகிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் நீதிபதிகிட்டே என்ன சொன்னீங்க தீர்ப்பு வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஞானசேகர தரப்பில் என்னென்ன கோரிக்கை வச்சுங்க நீதிபதி கிட்ட குற்றவாளியை முடிவு செய்த பிறகு அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றோம் அவருடைய கிரவுண்ட் ஹெல்த் கிரவுண்டிலையும் அவருக்கு அவருடைய தாயார்கள் தாயரை இவர் தான் பராமரிக்க இருப்பதால் அவருடைய இதுவும் படி இவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம் தொழில் எதை பாதிக்கப்படும் அப்படிதான் வச்சுங்களா அவருக்கு தொழில் கைது செய்யப்பட்டதால் அவர் மீது அந்த தொழில் எதுவும் நடைபெறாததால் அவருக்கு ஏற்பட்ட கடன் சுமைக்க அதிகமாக இருப்பதாலும் இவர் ஜெயிலுக்கு சென்று விட்டால் அந்த கடல்கடல்களை மற்றவர்களையும் துன்பு துன்புறுத்துவார் என்ற காரணத்துக்காக அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அழைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வார் ஒத்துக்கிறது எல்லாம் ஒண்ணும் இல்லை அந்த மாதிரி கேள்வியே வராது நீதிபதி குற்ற அவர் மீது குற்றச்சாட்டுப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபித்த நிரூபணம் செய்யப்பட்டதால் அவர் குற்றவாளி அறிவிக்கப்பட்டு விட்டார் இந்த வழக்குல தொடர்ச்சியாக நீங்க வாதம் வச்சுட்டே வந்தீங்க ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து நீதிமன்றம் இந்த வழக்குல ஞானசேகரன் மட்டும் தான் குற்றவாளியா இல்ல வேற யாரும் உதவி பண்ணாங்களா இல்ல அந்த மாதிரி கேள்வி எழுப்பிச்சா ஏதாவது இருந்ததா அந்த மாதிரி சரி இந்த வழக்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் தான் வந்து ஞானசேகரன் தான் வந்து சிங்கிள் அக்யூஸ்டாக வந்து காட்டப்பட்டிருக்கிறது இவர் கூட வேற யாரும் அக்யூஸ் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால் யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டலை ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் சிங்கிள் அக்யூஸ்டாக தான் ஞானசேகரனை சொல்லியிருக்கிறாங்க அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு தான் குற்றச்சாட்டுகள் பதிவு பதிவு செய்யப்பட்டது பதினோரு குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் பதினோரு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது பதினோரு குற்றச்சாட்டுகளும் வந்து இன்னைய தேதிக்கு வந்து நிறுவனம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க இது வந்து கீழ்கோட்டோட ஆர்டர் மாத்திரம்தான் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் மேற்படி இதில் வந்து மேலே அப்பீல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன இருக்குது சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஆர்கியூ நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம் இல்லையா என்ன அப்படிங்கறத யோசிப்போம் வழக்கமா ஒரு வழக்க பல்வேறு வழக்கு ஒருத்தர் மட்டும் தான் குற்றவாளியை காமிச்சிருக்காங்க சொல்றீங்க சார் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரொம்ப நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த கேஸை வந்து நல்ல முறையில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க பட் சந்தர்ப்ப சாட்சியங்களில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அதை தான் வந்து பா பார்க்க போனோன்னா நம்ம வந்து அப்பீலில் நம்ம சொல்ல முடியும் இது இப்போ எதையுமே வந்து நம்ம இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நாங்கள் எல்லாம் நேரடியாக சொல்ல முடியாது இதோட ஜட்மெண்ட்டோட காப்பீஸ் வர்றப்போ சப்போஸ் இன்கேஸ் அது வந்து வெளியே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க பட் எங்களால் எதுவுமே வெளியே சொல்ல முடியும் போன்ற ஒரு மோசமான குற்றச்சாட்டுகள் ஆட்படுறவங்களுடைய வழக்குகள் பெரும்பாலான வழக்கறிஞர்கள் எடுக்கிறது இல்லை இது எப்படி பார்க்குறீங்க சார் இந்த இந்த நீங்கள் சொல்கிறது சரியான வாதம் இந்த மாதிரி ஹீனியஸ் கிரீம்ஸ் கிரைம்ஸ் நடக்கிற எந்த இடத்துலையும் வந்து எந்த அட்வொகேட்ஸும் போகிறதுக்கு விரும்புறது இல்ல இன்க்ளூடிங் நாங்களும் தான் விரும்புறது இல்லை ஆனாலும் கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு பணி இது அரசு பணி அந்த கோர்ட்ல இருந்தே எங்களை கூப்பிட்டு நாமினேட் பண்ணி இந்த வழக்கை நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அந்த தலையாய கடமையாக எடுத்துகிட்டு எங்களோட எத்திக்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வழக்கை எங்களால் எவ்வளோ நேர்மையாக நடத்த முடியுமோ நான் நேர்மையாக பார்க்கும்போது ஞானசேகரன் வந்து தவறு செஞ்சிருக்காரு உங்களுக்கும் தெரியுதா எப்படி சார் நாங்கள் டிஃபென்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அப்படி பார்க்கக்கூடாது இன்க்ளூடிங் இந்த கோர்ட்டு கூட முதல்ல வந்து ஒருத்தர் வந்து குற்றவாளி அப்படிங்கிற நோக்கத்தோடு பார்க்கவே கூடாது எல்லாருமே அன்லெஸ் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மட்டுமே அவரை வந்து நிரபாராதி அப்படிங்கிறது தான் வந்து கோட்டும் அதே சமயம் நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம் நாங்கள் எங்களோட கிளைண்ட் சைடில் வந்து அவர் நிரப்பரதையா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்க தரப்பு வாதங்களை எடுத்து வச்சோம் பட் அது வந்து ஜட்மெண்ட்ல என்ன வருது வழக்கு வழக்காக பல வழக்கில் பார்த்துருப்பீங்க ஒரு செயின் அறுப்பு அப்படின்னா கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவார் ஒருத்தர் செயின் பறிப்பார் ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க ஆனா இது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது ஒரு நபரால செய்ய முடியாது அதெல்லாம் ஒரு நபரால செய்ய முடியாது உங்களோட வழக்கறிஞர் தொழில நீங்க பாத்திருப்பீங்க இவர் மட்டும் காவல்துறை காட்டுவதற்கான காரணம் என்ன இல்ல ஒரு நபருக்கு மட்டும் தான் மட்டும்தான் தொடர்பு என்ன எப்படி பாக்குது இந்த வழக்கு சார் இது நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான் பட் இருந்தாலும் வந்து சின்ஸ் இந்த கேஸ்ல வந்து அவரை மாத்திரம் தான் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு

என்ன வழக்குானசேகரங்க எதிராக இந்த வழக்கு குற்றாட்டு அவருக்கு எதிராக நாங்க வாதி ஆடி அவ்வளவுதான் வேற எதுவும் சொல்ற அரசு தரப்புல இருந்து இந்த வழக்கு வந்து பயங்கரமா எதிர்த்தாங்க அதே வந்து அவருக்கு வந்து அதிகபடியான தண்டனையான லைஃப் இன்சூரன்ஸ் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க பட் கோர்ட் என்ன நாங்க அதுக்கு வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் படி அவருக்கு ரைட் டு லைஃப் இருக்குது ஃப்ரீடம் இருக்குது அவரோட ஃபேமிலியை பாக்குறதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியை கன்சிடர் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கோம் பாப்போம் அங்க கோர்ட்ல கடைசி ஜட்மென்ட் என்ன குடுக்குறாங்க அப்படிங்கறது சப்ஜெக்ட் சார் ரெண்டு சைடுமே கவர்மெண்ட் இருந்ததனால அதாவது நீங்களும் அரசு தரப்புல இருந்து நியமிக்க நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் இல்ல அவங்க சைடும் அதனால தான் இந்த வழக்கு வேகமா முடிஞ்சதா இல்ல இந்த வழக்கு வேகமா முடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார் இந்த வழக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும் என்ன ஏன் இவ்வளவு வேகமா முடிச்சிருங்க அதாவது உங்களோட வாதமே தப்பு அதாவது கவர்மெண்ட்டால் நியமிக்கப்பட்ட அப்படினால நாங்களும் பிரைவேட் அட்வகேட்ஸ் தான் சோ அப்படி இருக்க பட்சத்துல நாங்க வந்து எங்களோட கடமையை தான் செய்யறோமே தவிர்த்து நாங்க வந்து அரசு சார்ந்தோ இல்ல அந்த அரசுக்காக இந்த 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 வழக்கை நாங்கள் எடுக்கவே இல்லை இந்த இந்த வழக்கில் எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது ஜட்ஜ்மெண்ட்டில் தெரிய வரும் ஜட்மெண்ட்ல ஃபைனல் ஜட்மெண்ட்ல எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் இல்ல இல்ல நீங்க சொன்ன மாதிரி இது வந்து பிஎன்எஸ் குற்றச்சாட்டு பிஎன்எஸ் பொறுத்த வரையில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு விரைவாக முடிக்க சொல்லி தான் சொல்லியிருக்கேன் அதன்படிதான் ஆஸ்பர் சட்டப்படி தான் நடந்திருக்கு

இன்னும் கொஞ்சம் சீரியஸாக கொண்டு போய் வழக்கை கொஞ்சம் நல்லபடியாக முடிச்சிருக்கோம் ஆப்போசிட் சைடில் என்ன வச்சு சார் இந்த தீர்ப்பை வாங்கி அதாவது இந்த தீர்ப்பை அவங்களுக்கு சாதகமாக அவங்க வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அது ஜட்மெண்ட் பார்த்து பிரச்சனை தான் சொல்ல முடியும் உறுதி செஞ்சாங்க தொழில்நுட்ப ரீதியாகவா இல்லை எதை வச்சு அவங்க உறுதி செய்யறது சார் அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இந்த கேஸே அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் ஒன்று அவரோட மொபைல் ஃபோன் அது அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே இருந்த ஒரு வீடியோ சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம் என்ன நாங்களே பார்க்கல சோ சர்ச்சைக்குள்ள குள்ள உள்ளான அந்த வீடியோ இந்த இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வச்சு தான் தான் குற்றவாளியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவுக்கு வருது அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பில்ல நம்ம என்ன அப்படிங்கறது சரியா நம்ம பார்ப்போம் அந்த மாதிரி எந்த எந்த எவிடன்ஸும் எவிடென்ஸும் அவங்க சொல்லலை இல்ல ஃபாரன்சிக்ல சொல்லலை போலீஸ் தரப்புலையும் செக் பண்ணிருக்காங்க அவங்களும் எந்த வித யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ண மாதிரி எதுவும் சொல்லலாம் போலீஸ் சைடில் ஒருத்தர் தான் ஆரம்பத்தில் ஆரம்பத்தான் பண்ணாங்களா இல்ல வேற ஏதாவதுங்களா சரி